12,233 பேருக்கு உதவித்தொகை கொடுக்கலாம், நிதி கொடுக்கலாம், கடன் கொடுக்கலாம். ஆனா பட்டா கொடுப்பது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. 2 மாத கால இந்த உழைப்புக்கு தலைவணங்கி நாம் வரவேற்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன்.
ஒரு அரசியல் இயக்கத்துக்கும் ஒரு அரசாங்கத்துக்கும் மிக முக்கியமான ஒரு குணம் மனித நேயம். யாரெல்லாம் பொருளாதாரத்திலையும் வாழ்க்கை முறையிலும் பின்தங்கி இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் தேவையை கண்டறிந்து செய்வது அது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே போல் செயல்திறன் மிகவும் முக்கியம். எதனை எந்த வகையில் என்றைக்கு எந்த நிதியுடன் எந்த தகவலுடன் செய்யணும் என்று அந்த அடிப்படையில் இதுவரைக்கும் எந்த தமிழ்நாடு அரசு செயல்படாத அளவிற்கு மாண்பு முதலமைச்சர் தலைமையில் ஒரு சிறப்பான அரசாங்கத்தை அனைத்து அதிகாரிகளுடன் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
இன்றைக்கு வருங்கால தமிழகத்தை நடத்த இருக்கக்கூடிய நம்முடைய இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் 1333 பேருக்கு பொற்கிழி முதன் முதலாக மதுரையிலே வழங்கிய இடமும் யானைமலை ஒத்தக்கடை தான். இன்றைக்கு இந்த இடம் இன்றைக்கு 22,000க்கு மேற்பட்ட பயனாளிகளை வழங்கக்கூடிய இந்த அற்புதமான நிகழ்வையும் இந்த இடம் பெற்றிருக்கிறது.
மதுரையில் நடைபெறுகின்ற இந்த அரசு நிகழ்ச்சியில் 12,300 பயனாளிகளுக்கு இலவச வீட்டு மனை பட்டாக்களையும் 1013 மகளிர் சுய உதவிக் குழுக்களைச் சேர்ந்த 17,000 சகோதரிகளுக்கு சுமார் 108 கோடி மதிப்பிலான வங்கிக் கடன் இணைப்புகளையும் பல்வேறு துறைகள் சார்பாக 298 கோடி ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகளையும் வழங்குவதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். அரசின் சேவைகளை தேடி போய் நீங்க வாங்கின காலம் போய் இன்னைக்கு அரசே உங்களை தேடி வந்து இந்த திட்டங்களை எல்லாம் கொடுத்துட்டு இருக்கு. இன்றைக்கு தமிழ்நாட்டோட பண்பாட்டு தலைநகர் மதுரையில் மட்டும் 12,000 பேருக்கு பட்டா கொடுத்திருக்கிறோம். பட்டா வாங்கியிருக்கிற நீங்க ஒவ்வொருத்தரும் இன்னையிலிருந்து உங்க வீட்டுல நிம்மதியா தூங்கலாம். இன்னையிலிருந்து உங்க வீடு சட்டப்படி உங்களுடைய வீடு, உங்களுடைய உரிமையை நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்றைக்கு நிலைநாட்டி இருக்கு. நம்முடைய மகளிர் சுய குழுக்களை சேர்ந்த சகோதரிகளுக்கு ஒரே ஒரு விண்ணப்பம். இன்றைக்கு உங்களுக்கு கொடுத்திருப்பது வெறும் கடன் தொகை கிடையாது. அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உங்கள் உழைப்பின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை தொகையாகத்தான் முதலமைச்சர் அவர்கள் பார்க்கிறார்கள் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.